அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome to Divine Route YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எல்லோரையும் மேக்னெட் போல கவர்ந்திழுக்கும் வசீகரமான முகத்தை பெற வெறும் இருபத்தி ஏழு முறை இதை சொல்லுங்கள் போதும். இதுல எந்த ஒரு மந்திரங்களோ பூஜைகளோ கிடையாதுங்க. எல்லாருமே தாராளமாக பயன்படுத்தலாம். நம்ம யூடியூப் சேனல்ல வசீகரமான முகத்தை பெறுவதற்கு ஆல்ரெடி சில மந்திரங்கள் மற்றும் தாந்திரிக முறைகளை பார்த்திருக்கோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்க போறது மிக மிக எளிமையான ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட். நம்ம சேனலை ரெகுலரா பார்க்கிறவங்களுக்கு தெரியும், நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய அனைத்து வழிமுறைகளும் மிகவும் எளிமையானதாக இருக்கும். அதே நேரத்தில் உடனடியாக பலன்களை கொடுக்கக்கூடியவை. அதன் அடிப்படையில இப்ப நம்ம பார்க்க போறதும் ரொம்பவுமே சிம்பிளான ஒரு டெக்னிக். பத்தே நாட்களில் உங்கள் முகத்தில் ஒரு நல்ல பிரகாசமும் வசீகரமும் தெரியும். லா ஆஃப் அட்ராக்ஷன்ல இருக்கக்கூடிய ரொம்பவுமே பவர்ஃபுல்லான ஒரு ஸ்விட்ச் வேர்ட் மெத்தடை பார்க்க போறோம். தமிழில் இருக்கக்கூடிய வார்த்தை தாங்க. இந்த ஸ்விட்ச் வேர்டை ஒரு வாக்கியமாக நம்ம சொல்ல போறோம். இதை ஒரு வரி வாக்கியம்னு கூட சொல்ல முடியாதுங்க. நான்கே வார்த்தைகளை கொண்ட வாக்கியம். இந்த ஆற்றல் மிக்க வாக்கியத்தை எந்த நேரத்துல எப்படி சொல்லணும்னு இந்த வீடியோல டீடைல்டா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்பாக நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் அப்லோட் பண்ற எல்லா பயனுள்ள தகவல்களும் உடனடியா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இது ஒரு முழுமையான லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடா இருக்கிறதுனால எந்த நாள் எந்த கிழமை வேணாலும் இந்த மெத்தடை நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே இதை பயன்படுத்தலாம். சில தத்துவ ஞானிகள் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தோம்னா, இந்த உலகத்தில் மூன்று விதமான மக்கள் எந்த ஒரு தவறை செய்தாலும் சுலபமாக மன்னிக்கப்படுகிறார்கள்னு சொல்றாங்க. யார் அந்த மூன்று விதமான மக்கள்னு பார்த்தோம்னா, முதலாவதாக அழகும் வசீகரமும் உடையவர்கள், இரண்டாவதாக அதிகமான பணம் வைத்திருப்பவர்கள், மூன்றாவதாக மிகப்பெரிய பிரபலங்களாக இருக்கக்கூடியவர்கள். முதல் விஷயம் நம்முடைய முகத்தின் அழகு மற்றும் வசீகரம். இந்த ரெண்டு விஷயத்திற்கான வேறுபாடுகளை நம்ம தெரிஞ்சுக்கணும். அழகுன்ற விஷயம் சில பேருக்கு இயற்கையாக கிடைக்கக்கூடியது, ஆனால் அது நிரந்தரமானது கிடையாதுங்க. அழகுன்ற விஷயம் குறிப்பிட்ட சில காலகட்டத்திற்கு மட்டும்தாங்க இருக்கும். நாளடைவில் அந்த அழகு குறைய ஆரம்பிக்கும். ஆனால் முகத்தில் இருக்கக்கூடிய வசீகரம் என்னைக்குமே குறையாதுங்க. முக வசீகரத்தை மந்திரங்களால தாந்திரிகங்களால நம்மால் பெற முடியும். இயற்கையாகவே சில பேருக்கு நல்ல முக வசீகரம் இருக்கும். முக அழகு இருக்கக்கூடிய எல்லார்கிட்டையும் முக வசியம் இருக்காதுங்க. சில பேர்லாம் பார்த்தோம்னா பார்ப்பதற்கு அழகாக இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு நல்ல நண்பர்கள் கூட இருக்க மாட்டாங்க. ஆனால் வசீகரமான முகம் இருப்பவர்களை சுற்றி எப்பவுமே ஒரு கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். முக வசீகரத்திற்கும் நம்முடைய உடல் வாகிற்கும் சம்பந்தமே கிடையாதுங்க. நம்ம கருப்பா இருக்கலாம், சிகப்பாக இருக்கலாம், அல்லது உயரமாக இருந்தாலும் சரி, குள்ளமாக இருந்தாலும் சரி, முகத்தில் ஒரு நல்ல வசீகரம் இருந்தால் அனைவரையும் நம்மால் ஒரு மேக்னெட் போல சுண்டி இழுக்க முடியும். சோ முக அழகை காட்டிலும் முக வசீகரம் தாங்க நம்ம எல்லாருக்குமே தேவை. இந்த வசீகரமான முகம் நமக்கு இருந்தால் நிறைய பலன்களை அதன் மூலமாக பெற முடியும். வசீகரமான முகம் இருப்பவர்கள் யார்கிட்ட உதவிகளை கேட்டாலும் அது உடனடியாக கிடைக்கும். யாருமே உதவி செய்ய மறுக்க மாட்டாங்க.
வசீகரமான முகம் இருப்பவர்களுக்கு உண்மையான நண்பர்கள் கிடைப்பாங்க. வாழ்க்கையில நீங்க ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்க அல்லது ஒரு இன்டர்வியூக்கு போறீங்க, ஒரு பிசினஸ் மீட்டிங்க்கு நீங்க போறீங்கன்னா கூட இந்த முக வசீகரம் மிகப்பெரிய பிளஸ் பாயிண்டாக உங்களுக்கு அமையும். அப்படிப்பட்ட வசீகரமான முகத்தை பெறுவதற்கான சிம்பிளான ஒரு வாக்கியத்தை தாங்க நம்ம பார்க்க போறோம். மிக மிக முக்கியமான விஷயம், இந்த மெத்தடை யூஸ் பண்ண போறவங்க இப்படி ஒரு வாக்கியத்தை நீங்க சொல்றத வெளியாட்கள் யார்கிட்டயுமே ஷேர் பண்ணிக்க கூடாதுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தெரிந்தால் ஒன்றும் கிடையாதுங்க. ஆனால் வெளியாட்கள் யாருக்குமே இப்படி ஒரு மெத்தட் நீங்க ஃபாலோ பண்றத சொல்லவே கூடாதுங்க. வெளியாட்கள் யார்கிட்டயாவது இப்படி ஒரு மெத்தட் ஃபாலோ பண்றத நீங்க ஷேர் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் முகத்தின் வசீகரம் குறைய ஆரம்பிக்கும். சரிங்க, எந்த நாள் எந்த கிழமை வேணாலும் இந்த மெத்தடை நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். எந்த விதமான கட்டுப்பாடுகளோ தடைகளோ இந்த மெத்தடுக்கு கிடையாதுங்க. அதாவது நீங்க குளிச்சுட்டு தான் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணணும்னு கிடையாது. அசைவம் நீங்க சாப்பிட்டிருந்தாலும் இந்த வாக்கியத்தை சொல்லலாம். பெண்கள் தீட்டு நேரமாக இருந்தாலும் நீங்க பிரேக் எடுக்கணும்ன்ற அவசியம் கிடையாதுங்க. பெண்கள் தீட்டுன்னு மட்டும் கிடையாது, வேற எந்த வகையான தீட்டாக இருந்தாலும் இந்த வாக்கியத்தை நீங்க தாராளமாக சொல்லலாம். நெக்ஸ்ட் டைமிங்ஸ் பார்த்தோம்னா இரண்டு நேரங்கள் இருக்குங்க. இதில் ஏதாவது ஒரு நேரத்தை நீங்க பயன்படுத்திக்கோங்க. காலையில் நீங்க தூங்கி எழுந்தவுடன் இருக்கக்கூடிய சில நிமிடங்கள், அதே போல நைட்டு உங்க எல்லா வேலையுமே நீங்க முடிச்சிட்டு ஃபைனலா தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த வாக்கியத்தை சொல்லுங்க. எண்ணிக்கை ரொம்பவுமே முக்கியம். ஒரு நாளைக்கு இருபத்தி ஏழு முறை இந்த வாக்கியத்தை நம்ம சொல்லணும். டுவெண்ட்டி செவன் டைம்ஸ் கவுண்டிங் ரொம்பவுமே முக்கியம். காலை தூங்கி எழுந்ததும் அல்லது இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த வாக்கியத்தை நம்ம சொல்வதனால நீங்க படுத்துட்டே கூட சொல்லலாம் அல்லது நீங்க உட்கார்ந்துட்டும் சொல்லலாம். பெட்ல, பாயில, தரையிலன்னு எங்க நீங்க படுத்து தூங்கினாலும் அந்த இடத்திலேயே இந்த வாக்கியத்தை இருபத்தி ஏழு முறை நீங்க சொல்லுங்க. வாய்விட்டும் நீங்க சொல்லலாம் அல்லது மனதுக்குள்ளேயும் நீங்க சொல்லிக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வாக்கியத்தை நீங்க சொல்லும் போது கவனம் சிதறாமல் பொறுமையா மென்மையா நீங்க சொல்லணும். கவனம் போகும் இடத்துல தாங்க சக்தி பாயும். வேர் அட்டென்ஷன் கோஸ் எனர்ஜி ஃப்ளோஸ்ன்றது ப்ராவர்ப். சோ எந்த ஒரு அவசரமும் இல்லாமல் பொறுமையா மென்மையா நீங்க சொல்லுங்க. குறைந்தபட்சம் நாற்பத்தெட்டு நாட்களுக்கு ஃபார்ட்டி எயிட் டேஸ்க்கு இந்த மெத்தடை தொடர்ந்து நீங்க பயன்படுத்தணும். நடுவுல ஒரு நாள் கூட நீங்க இடைவெளி எடுக்க கூடாதுங்க. பிரேக் எடுக்காம இந்த மெத்தடை தொடர்ந்து நீங்க ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் நீங்க வச்சுக்க வேண்டாம். ரொம்பவுமே ரிலாக்ஸ்டா நீங்க சொல்லுங்க. உங்க முகத்தில் வசீகரம் பெருகி இருக்கான்னு நீங்க கண்ணாடியை பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம முழு நம்பிக்கையுடன் இந்த வாக்கியத்தை நீங்க சொல்லி பாருங்க. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களே உங்கள் முகத்தில் ஒரு நல்ல பிரகாசம் தெரிவதாக சொல்லுவாங்க. உங்க ஃபேஸ்ல ஏதோ ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட்டிருக்கிறதா சொல்லுவாங்க. சில புதிய நல்ல நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிப்பாங்க. நீங்க கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். பத்து நாட்களுக்கு பிறகிலிருந்தே சின்ன சின்ன மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். அதிலும் குறிப்பாக ஒரு சின்ன இடைவெளிக்கு பிறகு உங்களை பார்க்கிறவங்க கட்டாயமாக உங்கள் முகத்தில் இருக்கக்கூடிய வசீகரத்தை ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க. இதற்கு மேல நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த வாக்கியத்தை நீங்க சொல்லி பாருங்க.
பலன்கள் உங்களுக்கே தெரியும். சரி வாங்க, நாம் சொல்ல வேண்டிய அந்த வாக்கியம் என்னன்றதை பார்க்கலாம். இப்ப நம்ம டிஸ்பிளேல கூட தெரியுது பாருங்க. நான் தேஜோமயமாக இருக்கிறேன். நான் தேஜோமயமாக இருக்கிறேன். நான் தேஜோமயமாக இருக்கிறேன். அவ்வளவுதாங்க. மிக மிக எளிமையான ஆற்றல் மிகுந்த வாக்கியம் இது. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ண போறவங்க ஒரு நாள் கூட நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்களுக்கு நீங்க சொல்லுங்க. நாற்பத்தெட்டு நாட்களுக்கு பிறகும் இந்த வாக்கியத்தை சொல்லலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமாக நீங்க சொல்லலாம். லைஃப் லாங் இந்த வாக்கியத்தை நம்ம பயன்படுத்தலாம். வாழ்க்கை முழுவதுமே நமக்கு முக வசீகரம் இருக்கணும். ஆனால் நாற்பத்தெட்டு நாளைக்கு பிறகு இந்த மெத்தடை கண்டினியூ பண்ண போறவங்க நடுவுல சின்ன சின்ன பிரேக் வேணும்னா நீங்க எடுத்துக்கலாம். ஆனால் லாங் பிரேக் எதுவுமே நீங்க எடுக்காதீங்க. இந்த வாக்கியத்தை சொல்ல சொல்ல உங்களுடைய முகத்தில் ஒரு நல்ல தேஜஸ் தெரிய ஆரம்பிக்கும். நல்ல பிரகாசமான முகம் உங்களுக்கு கிடைக்கும். அதில் அற்புதமான வசீகரம் தோன்றும். சரிங்க, அடுத்ததாக ஒரு சின்ன தகவல். இப்ப நீங்க டிஸ்பிளேல பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அவர் மைண்ட் சோல்ஜர் தாங்க நம்ம சேனலுடைய அபிஷியல் இன்ஸ்டாகிராம் ஐடி. ஆல்ரெடி நிறைய பேர் நீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. புதியதாக பார்க்கிறவங்களுக்காக இன்னொரு முறை நான் சொல்றேங்க, நம்ம சேனலை ஃபாலோ பண்ற எல்லாருமே நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜையும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள், ஷார்ட் வீடியோஸ் மற்றும் போட்டோஸ் எல்லாம் நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மேலும் நம்ம சேனலை ரெகுலரா பார்க்கறவங்களுக்கு தெரியும், மொத்தம் மூன்று சேனல்களை நம்ம ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மைண்ட் சோல்ஜர், Divine route மற்றும் கார்த்திக்ஸ் ப்ரெடிக்ஷன். இந்த மூன்று சேனல்கள்ல இருக்கக்கூடிய சில முக்கியமான வீடியோஸோடைய லிங்கையும் இப்போ இன்ஸ்டாகிராம்ல நம்ம போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சோ நீங்க ஏதாவது முக்கியமான வீடியோஸ் மிஸ் பண்ணியிருந்தா கூட அதுல நீங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் கார்த்திக். நன்றி.